நம்ம மதுரையில் இருக்கிற குழந்தைங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான நியூஸோடு தான் வந்திருக்கேன் இந்த வீடியோவில். நம்ம மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகளுக்கான கோடைக்கால சிறப்பு பயிற்சிகள் நிறையாவே நடைபெறுது. அதோடைய டீட்டெயில் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மே மாதம் முழுவதுமே நடைபெற போகுது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெற போகுது. கோடை கொண்டாட்ட விழா. இந்த கோடைக்கால விழாவில் குழந்தைகள் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதில் முந்துபவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து டேட் இருக்கும்போதே வந்து லிமிட்டட் சீட்ஸ் மட்டும்தான் அலாட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த இயரும் வந்து லிமிட்டட் சீட்ஸ் மட்டும்தான் அலாட் பண்ணுறாங்க. அதனால் வந்து முந்துபவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை. அவங்க சீட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃபார்ம் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து வராது. திரையில் தெரிகிற இந்த வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணி உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ நீங்கள் அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறலாம். என்னென்ன குவாலிஃபிகேஷன் அவங்க கேட்டிருக்காங்க, என்னென்ன ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எத்தனை நாள் வந்து பயிற்சி கொடுப்பாங்கன்றதையுமே உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. நீங்கள் ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த கோர்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் கேட்குற டீட்டெயில்ஸு உங்கள் குழந்தைங்களுக்கான டீட்டெயிலாக இருக்கட்டும், உங்களுக்கான டீட்டெயிலாக இருக்கட்டும், அந்த கூகுள் ஃபார்மில் கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு ஃபார்மை சப்மிட் பண்ணிடலாம். ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனி ஃபார்ம் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து 2-3 டாபிக் கூட செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் தனித்தனி ஃபார்மாக தான் வந்து ஃபில் பண்ணணும். உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து ஷோ ஆகலைன்னா அந்த கோர்ஸ்க்கான சீட் வந்து அலாட் ஆகிடுச்சு, க்ளோஸ் ஆகிருக்கும் அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து. இந்த கோடைக்கால சிறப்பு பயிற்சியில் ஜும்பா கிளாஸ் இருக்குது, ஓவிய வரைதல் பயிற்சி இருக்குது, சதுரங்க விளையாட்டுக்கான பயிற்சி சிறப்பு பயிற்சிகளும் இருக்குது இந்த கோடைக்கால விடுமுறை பயிற்சி வகுப்பில். இது ஒவ்வொரு டாப்பிக்கும் உண்டான ஃபார்ம் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அழகு கலை பயிற்சிக்கான ஃபார்ம் தான் வந்து வந்திருக்கோம். இதுக்கான நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை. இடம் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் 3/5/2025லேருந்து 9/5/2025 வரைக்கும் நடைபெறுது. இதுக்கான ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதற்கான கல்வி தகுதி வந்து குறைந்தபட்சம் 12ஆம் வகுப்பு முடித்திருக்கணுன்றாங்க. அதே மாதிரி தனியார் துறையிலேயோ அரசு துறையிலேயோ வேலை பார்ப்பவராக இருக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான சான்றிதழ் இந்த கோர்ஸ் முடித்ததும் வந்து சான்றிதழ் வந்து கொடுத்துருவாங்க.
அதுக்கடுத்து பெண்களுக்கான பயிற்சி பட்டறை நலம் வாழ மனதுக்கும் உடலுக்கும்ன்ற ஒரு டாப்பிக்கில் வந்து வச்சுருக்கிறாங்க. இதுக்கான ஃபார்மும் வந்து கொடுத்துருக்குறாங்க. கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். இதுவும் நிபந்தனைகள் வந்து அங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, என்னென்ன நிபந்தனைகள்னு சொல்லிட்டு அதை பார்த்து கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான பாரம்பரிய விளையாட்டு பயிற்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான கூகுள் ஃபார்ம்ஸுமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்தந்த டாபிக் கிட்டே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரீட் மோர் கொடுத்து நீங்கள் ரீட் பண்ணையில் அந்த ஃபார்ம் வந்து காமிக்கும். நீங்கள் அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்கன்றது கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பயிற்சியும் முழுமையாக முடிப்பவர்களுக்கு மட்டுமே பயிற்சியின் முடிவில் நற்சான்றிதழ் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சியின் இடையில் சேர்வதற்கு அனுமதி கிடையாதுன்றதை சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி வந்து முற்றிலும் இலவசம்னு இருக்காங்க. நீங்கள் ஃபார்மை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து ரீட் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. என்னென்ன கேட்குறாங்களோ, என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ. கோடைக்கால சிறப்பு பயிற்சிகளுக்கான எல்லா ஃபார்ம் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து சீக்கிரமாகவே வந்து அப்ளை பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக டைரெக்டாக கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் போய் விசாரிச்சுக்கோங்க.